இளையராஜாவின் இசையில் பல பாடல்களை பாடியவர் தான் மலேசியா வாசுதேவன். இவர் மலேசியாவில் செட்டிலான தமிழர். அதனால் மலேசியா அவரின் பேருக்கு முன்பு ஒட்டி கொண்டுச்சு. 16 வயது நிலை படத்தில் கமல் பாடும் ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு பாடல் மூலம் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமானார். அதன் பின் இளையராஜாவின் இசையில் பல நூறு பாடல்களை பாடியிருக்காரு. கமல், ரஜினிக்கு நிறைய பாடல்களையும் பாடியிருக்காரு. அதிலும் ரஜினிக்கு இவரின் குரல் மிகவும் கச்சிதமாக பொருந்தும். மாவீரன் உள்ளிட்ட பல படங்களிலையும் முழு பாடல்களையும் வாசுதேவனே பாடியிருந்தார். அதே போல் சிவாஜிக்கும் இவரின் குரல் கச்சிதமாக பொருந்தும். பாரதி ராஜா இயக்கத்தில் சிவாஜி நடித்து வெளியான முதல் மரியாதை படத்தில் வாசுதேவன் பாடிய அனைத்து பாடல்களுமே தேன் சொட்டும் பாடல்கள் தான். குறிப்பாக பூங்காத்து திரும்புமா என் பாட்டை விரும்புமா பாடல் இப்போதும் 70s கிட்ஸுகளின் ஃபேவரட்டாக இருக்குது. 80-90களில் ரஜினிக்கு பல பாடல்களை வாசுதேவன் பாடியிருக்காரு. இப்போது ரஜினியின் நடிப்பில் உருவாகியுள்ள வேட்டையன் படத்துலையும் மலேசியா வாசுதேவன் குரலை AI மூலம் கொண்டு வந்திருக்காங்களா. இது அவருக்கு செலுத்தும் அஞ்சலியாக பார்க்கப்படுது. மலேசியா வாசுதேவன் பல படங்களில் வில்லனாகவும் குணச்சித்திர வேடங்களையும் நடிச்சிருக்காரு. இப்போது அவரின் மகன் யுகேந்திரன் சினிமாவில் பாடிக்கொண்டிருக்காரு, நடிச்சிட்டும் வராரு. இந்நிலையில் மலேசியா வாசுதேவன் ஊடகம் ஒன்றுக்கு கொடுத்த பேட்டி வீடியோ ஒன்று இப்போது இணையத்தில் வைரலாகிட்டு வருது. அதில் அவர் 16 வயது நிலையே படத்தில் ஒரு பாடல் எஸ்பிபி பாட வேண்டியிருந்துச்சு. அவரும் ஸ்டூடியோவுக்கு வந்தார். ஆனால் அப்போது அவருக்கு தொண்டை கட்டிருந்துச்சு. எனவே அவரால் பாட முடியலை. அப்செட்டான பாரதி ராஜாவும் இளையராஜாவும் யாரை பாட வைப்பது என யோசித்தாங்க. அப்போது நான் அங்கே இருந்ததுனால எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தாங்க. என்னிடம் நீ கமலுக்கு பாடப்போகிறாய், இது உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, நன்றாக பாடு அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா பாடல். நான் பாடியது எல்லோருக்குமே திருப்தியாக இருந்துச்சு. அந்த பாடலில் என் வாழ்க்கையே மாறிடுச்சு. இளையராஜா தொடர்ந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. எஸ்பிபிக்கு தொண்டை கட்டும் போதும் அவர் ஊரில் இல்லாத போதும் அவர் பாட வேண்டிய பாடல்களையும் நானே பாடினேன் அப்படின்னு சொல்லியிருந்தார்.